ஹாய், இன்றைக்கி நம்ம mushroom pepper fry எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான காளான் வாங்கிட்டு அந்த நல்லா கழுவி எடுத்துக்கலாம். மஷ்ரூமை வந்து நல்லா க்ளீன் பண்ணிடணும். பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் வத்தல் இதெல்லாம் நல்லா கிள்ளி போட்டு நம்ம சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது கூட கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் போட்டதுமே தண்ணி வந்து சேர்த்துடலாம். ஏன்னா மஞ்சள் தூள் வந்து கரைஞ்சிடக்கூடாது இல்லையா, அதனால தண்ணி வந்து சேர்த்துடலாம். இப்போ மஷ்ரூம் நமக்கு எவ்வளோ இருக்கோ அந்த குவான்டிட்டி அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா மஷ்ரூம்லேயே தண்ணி வரும். இப்போ கொஞ்சம் நம்ம பெப்பர் தூள் வந்து சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நல்லா கொதிச்சிரட்டும். இதிலே வந்து கொஞ்சம் கரம் மசாலா வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போது தண்ணி கொதித்ததும் மஷ்ரூமை இதில் ஆட் பண்ணிக்கலாம். எதுக்காக நம்ம மசாலாவெல்லாம் தண்ணி கொதிக்கும் போதே போடுறோம் அப்படின்னா அப்போ தான் காளானில் வந்து நல்லா சேரும். இது கூடவே இப்போ நம்ம வத்தல் தூள் ஒரு ஸ்பூனும் உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகணும். ஆல்ரெடி மஷ்ரூம்லேயே நிறையா தண்ணி வந்து ஜென்ரேட் ஆகும். ஸோ தண்ணி நல்லா ட்ரை ஆக விட்டுறணும். எண்ணெய் வந்து தனியாகவே பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகணும். உங்களுக்கு எவ்வளோ காரம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் பெப்பர் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த லெவல்லையும் கொஞ்சமாக நம்ம பெப்பர் வந்து சேர்த்துக்கிறோம். பெப்பர் தூள் ஃபஸ்ட்டே நம்ம கொஞ்சம் சேர்த்துருந்தோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இது வந்து ரசம், சாம்பார் இந்த மாதிரி இதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.